வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை குறைக்கிற மாதிரியும் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் ஒரு அருமையான ஃபுல் ப்ரோட்டீன் சத்து நிறைந்த தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த தோசை நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உடல் எடை நல்லா கண்ட்ரோலுக்கு வரும், சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். இதை வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னராகவும் எடுத்துக்கலாம். வளர்கிற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ப்ரோட்டீன் சத்து அதிகம் நிறைந்த உணவுகள் கொடுக்கும்போது நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான ப்ரோட்டீன் தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு மெஷரிங் கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கப் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு மசூர் தால். இது இல்லைன்னா நீங்கள் சாதாரண துவரம் பருப்பு கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கப், அதாவது 3/4 கப் அளவுக்கு அவல். எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கலாம் நீங்கள். நான் வந்து இன்றைக்கி வெள்ளை எடுத்திருக்கேன். சிவப்பு அவல் கிடச்சிச்சின்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் போல் வெந்தயம், 1 டீஸ்பூன் போல் சீரகம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இது வந்து நல்லா தண்ணி ஊற்றி நான் ஒரு 5 மணி நேரம் ஊறட்டும். பச்சை பயிறு ஊறுறதுக்கு நேரம் ஆகும், அதனால் நல்லா ஒரு 5 மணி நேரம் ஊறட்டும். நல்லா தண்ணி வந்து இந்த அளவுக்கு கிளியராக வரணும். அந்த அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி 5 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணியை இருத்துட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா அந்த தண்ணியை யூஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். நான் வந்து 2 பேட்சாக போட்டு அரைச்சிக்கிறேன். இதில் வந்து ஒரு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ தனியாக இருக்கட்டும் இது. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து தொக்குங்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. 1 டீஸ்பூன் போல் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே கடலைப்பருப்பு நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இது கூடவே பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் மீடியம் சைஸாக 2 பெரிய வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சாப்பரில் போட்டிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இந்த தொக்குக்கு வெங்காயம் பொடியாக இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும்.
இது கூடவே நல்லா ஒரு 10லேருந்து 15 பூண்டு பல் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு பெருசாக போடுறத விட இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிங்கன்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். ஸோ அந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணி வெளியே வந்து நல்லா கொஞ்சம் வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. நம்ம போட்ட அளவை விட பாதியாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதாவது காஷ்மீரி மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், குழம்புத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே மாதிரி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் பரட்டி விட்டுக்கலாம். டக்குன்னு பச்சை வாசனை போயிடும். காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து கலருக்காக மட்டும்தான். இப்போ எண்ணெயில் நல்லா பரட்டி விட்டாச்சு. இப்போ மீடியம் சைஸாக ஒரு 4 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு பச்சை வாசனை போக கொதிக்க விடணும். நல்லா அப்படியே சுருண்டு தொக்கு மாதிரி வரணும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே வெளியே வரணும். அந்த அளவுக்கு அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். உப்பு வந்து இப்போ போட வேணாம். நல்லா வத்துனதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கையில் உப்பு சேர்த்துருக்கோம், அது போதும். வத்தி வந்ததுக்கப்புறமா பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஊற்ற வேணாம். தண்ணி ஊற்றாமல் தொக்கா செஞ்சிங்கன்னா ஒரு மாதத்துக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாட்டிலில் போட்டு வச்சோம்னா நல்லாயிருக்கும். இட்லி தோசை தொட்டுக்கலாம். பசங்களுக்கு சாதத்தில் போட்டு பரட்டி கொடுத்து விட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு ஒரு மூடியை போட்டிங்கன்னா நல்லா அது பாட்டு கொதிச்சுட்டே இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படியே கெட்டியாக வந்திருக்கு. இன்னுமே நல்லா சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. அதுக்காக தான் சொன்னேன், எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக விட்டால் தான் அடி பிடிக்காது. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே வத்திடுச்சு பாருங்க. இன்னுமே நல்லா சுருண்டு வரணும். இது கொஞ்சம் டைம் ஆகும், கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாவது எடுக்கும் இது தொக்கு வர்றதுக்கு. சிம்மிலே விட்டு நல்லா கிளறி கிளறி கொடுக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் வத்தட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பார்க்கையிலே உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா சுருண்டு சூப்பராக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், அருமையான தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இட்லி தோசை சப்பாத்திக்கெலாம் கூட தொட்டு சாப்பிட்லாம். தப்பா.
சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதா இருந்தால் லைட்டாக நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம் அதில், அதுவும் நல்லாயிருக்கும். வெல்லம் டேஸ்ட்டு பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை நல்லா நிறைய சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். அமர்த்த போகிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா கிளறி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் வாசனையாக. இப்போ இதை அமர்த்திடலாம். அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா மெல்லிசாக இழுக்கிறதுக்கு வரும். அதனால் எவ்வளோ தூரம் நல்லா மெல்லிசாக இழுக்க முடியுமோ இழுத்துக்கோங்க. இதுக்கு மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இந்த சைடு நல்லா ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ ரெண்டாவது தோசையும் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு மேலாப்பில் அந்த மாதிரி கரண்டியை வச்சு அழுத்தி விட்ருங்க. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாகவே வேகும். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டாவது தோசையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து அரிசி சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் ஏதாவது பாரம்பரிய அரிசி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தக்காளி தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், தோசையும் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த தொக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக பூண்டு சட்னி இந்த மாதிரி தக்காளி தொக்கு வச்சு சாப்பிட்டோம்னா இந்த மாதிரி பருப்பு தோசைக்கு அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.